Chinna Marumagal சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நம்ம தமிழ்ச்செல்வியோட அம்மா ரொம்பவே பயந்து போய் இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும், நான் சொன்ன ஒரு பொய் இன்ன வரைக்கும் என் பொண்ணை நிம்மதி இல்லாமல் ஆக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. நாளைக்கு சேது மாப்பிள்ளை தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போக போகிறாங்களாம், அஞ்சு மாசத்துல ஸ்கேன் செய்யணுமா, அதை இவர் வேற பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அவரும் ரொம்பவே ஷாக் ஆகவும், அதுக்கு அடுத்ததான் இப்போதான் சம்பந்திக்கு நம்ம மேலே ஒரு கரிசனை வந்து எனக்காக ஒரு பதவியும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் தமிழ்ச்செல்வியோட உண்மை வெளியே வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் நென நினச்சி பார்த்தது எதுவுமே நடக்காம போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இவரு ரொம்பவே பயந்து போய் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் சேதுபதி இருந்துட்டு, நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்க போறேன் அப்பா, நான் இன்னைக்கு என் பொண்ணை பார்க்க போறேன், என் அம்மாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு தமிழ்ச்செல்வி மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க. இதெல்லாம் மாசம் மாசம் அடிக்கடிக்கு நடக்க வேண்டியதுதான். பிள்ளைத்தாச்சி பொண்ணு அடிக்கடிக்க மயக்கம் வரும், வாந்தி வரும், இப்படி எல்லாமே நடக்கும். அதே தான் தமிழ்ச்செல்விக்கும் நடந்துட்டு இருக்கு. ஐயா சேது, நீ வேற டென்ஷன் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, நான் எப்படி சொல்லி இவருக்கு உண்மை என்னன்னு புரிய வைக்க போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அதோட இன்னைக்கான promo முடிச்சிருக்காங்க.